Welcome back to our channel. So இங்கே நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் டே நம்பர் ஃபிஃப்டீனுக்கான பார்ட் டூ வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டே நம்பர் ஃபிஃப்டீனில் பார்ட் ஒன் வீடியோ ஃபஸ்ட்டு இருக்க ஒரு பதிமூணு கொஸ்டின் நம்ம பார்த்துருந்தோம். இதுக்கு அடுத்து உள்ள கொஸ்டின் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். பாட்ஷா என்பவர் ஒரு வங்கியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு கடனாக பெற்றார். மூன்று ஆண்டுகள் கழித்து அவர் பதினோராயிரத்தி ஐம்பதை செலுத்தி கடனை அடைத்தார் எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது தனி வட்டி கான்செப்ட் தான். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது தனி வட்டியில் வட்டி வீதம் என்னன்னு கேட்குறாங்க. நம்ம S I equal to P N R by hundred இதவே நம்ம அப்ளை பண்ணிடலாம். அப்போ என்ன பண்ணணும்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு எவ்வளோ கிடச்சது அப்படின்னு பார்க்கணும். அப்போ மொத்த அமௌண்ட்டு பதினோராயிரத்தி ஐம்பது. ஓகே, இவ்வளோ க இவ்வளோ கடனை செலுத்தினாருன்னா இதுதான் மொத்த அமௌண்ட்டு. இதில் எட்டாயிரத்தி ஐநூறு போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள். அஞ்சு, இங்கே பத்தில் அஞ்சு ஒன்றுச்சுன்னா அஞ்சு, இங்கே பத்து தான் இருக்கும் ரிமைனிங். பத்தில் எட்டு போணுச்சுன்னா ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ வேல்யூலாம் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பிரின்சிபல் அமௌண்ட்டு எட்டாயிரத்தி ஐநூறு, மாற்றி நோட் பண்ணிடக்கூடாது. என் வேல்யூ மூன்று ஆண்டுகள் கழித்து, அப்போ மூணு ஆறு வேல்யூ தெரியாது, டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு ஜீரோவையும் இந்த ரெண்டு ஜீரோவையும் கேன்சல் பண்ணலாம். அடுத்தது நம்ம அஞ்சால் அடிச்சு கொடுக்கலாமா? அஞ்சால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே ஓரஞ்சு அஞ்சு, பேலன்ஸ் மூணு முப்பத்தஞ்சுனா ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, இங்கே ஐயஞ்சா இருபத்தஞ்சு, இது ஒன்றுன்னு வரும், இங்கே ஜீரோன்னு இருக்கும். ஓகே, அடுத்தது பாருங்கள், பதினேழை மூணு டைம் நீங்கள் மல்டிபிள் பண்ணால் ஐம்பத்தொன்று கிடைக்கும். அப்போ இங்கே மூணு நோட் பண்ணி இந்த ஜீரோ சேர்த்துக்கலாமா, முப்பதுன்னு கிடைக்கும். ஓகேவா, முப்பது. இப்போ ஓர் மூணு மூணு, பைத்து மூணு முப்பது. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, பத்து. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இது மாதிரி மடங்கு கான்செப்ட் வருது. சூப்பரான ஒரு ஷார்ட்கட்லேயே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது ஒரு அசலானது நான்கு ஆண்டுகளில் ரெண்டு மடங்காகிறது எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது ரெண்டு மடங்கு அப்படின்னா மடங்குல ஒன்று மைனஸ் பண்ணிடுங்க. மைனஸ் பண்ணிவிட்டு ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணுங்க. ரெண்டு மடங்குல ஒன்று போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஒன்று தான் இருக்கும். இதைத்தான் நம்ம ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ என்ன வரும், ஹண்ட்ரட் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா, ரிமைனிங் அந்த நாலை இங்கே டிவைட் பண்ணாவே போதும். அவங்க ஆண்டுன்னு கொடுப்பாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் கொடுப்பாங்க. அந்த என்ன வேல்யூ கொடுத்தாங்கனாவே அழகாக அதை டிவைடில் நோட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இப்போ நூறு டிவைட் பை நாலுனா இருபத்தி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இருபத்தஞ்சு பர்சன்டேஜுங்கிறதா இதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கொஞ்சம் தெளிவாக யோசிக்க வேண்டியது, ஆனால் ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு ஆன்சர் புரிஞ்சு அப்படின்னா போதும். எக்ஸ் ஆனது ஒய்யின் இரு மடங்குடன் எதிர் வீதத்துடன் உடையது. ஓகே, ஸோ எதிர் வீத தொடர்புடையதுன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. மேலும் ஒய் வந்து ஆறு எனில் எக்ஸோட மதிப்பு நாலு, ஒய் எட்டு எனில் எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஒய் வேல்யூ ஆறுன்னு இருந்துச்சுன்னா எக்ஸோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டாங்க, எட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அடுத்தது ஒய் வேல்யூ எட்டுன்னு வந்து ஃபஸ்ட்டு ஒய் எக்ஸோட வேல்யூ நாலா, ஸோ நாலுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா, அதுக்கு அடுத்தது ஒய்யோட வேல்யூ எட்டுன்னு இருந்துச்சுன்னா எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது நேர்மாறல் எதிர்மாறல் கான்செப்டில் நம்ம என்ன பண்ணுவோம்? நேர்மாறலாக இருந்தால் குறுக்கு பெருக்கல் பண்ணுவோம், எதிர்மாறலாக இருந்தால் அப்படியே இங்கே டிவைட் நோட் பண்ணி இதை மல்டிபிள் பண்ணிடுவோம். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னாவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோம். ஒரு நாள் நாலு, இரு நாங்க எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ மூணு. இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதான். நம்ம எதிர்வீத தொடர்புடையது அப்படின்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்க அவசியம் இல்லை. நேர்மாறல் எதிர்மாறல் கான்செப்டை இங்கே அப்ளை பண்ணாவே போதும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் இந்த டாப்பிக்ல வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நாலு ஏ ஈஸ்ட் அஞ்சு பின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஏழு பி ஈக்குவல் டு ஒன்பது சின்னு கொடுத்துருக்காங்க. அவங்க A is to B is to C தான் கேட்டிருக்காங்க. இப்போ A is to B is to C அழகாக இந்த வேல்யூலேருந்தே நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஃபஸ்ட்டு ரேஷியோவில் ஏவோட வேல்யூ இந்த சைடு இருக்க அஞ்சு, அப்போ அஞ்சு நான் சப்ஸ்டிட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் பியோட வேல்யூ இந்த சைடு இருக்க நாலு, அப்போ ஈக்குவல் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறேன். இந்த பியோட ஈக்குவல் என்ன? இந்த நாலு. அந்த நம்பர் மட்டும் நம்ம ஈக்குவல் பண்ணால் போதும். பியோட வேல்யூ நாலு. இப்போ அடுத்ததுலையும் பாருங்கள், பியோட வேல்யூ இங்கே ஈக்குவேட் பண்ணிக்கணும் ஒன்பதுன்ட்டு. ஓகே, அப்போ அடுத்த ரேஷியோவில் ஒன்பது நோட் பண்ணிடுறேன். சியோட வேல்யூ என்ன? இந்த சைடு இருக்க நம்பர் ஏழு. இதுதான் இதுக்கான ரேஷியோ. அப்போ எப்பயும் போல் அந்த ரேஷியோ கான்செப்ட் வந்துருச்சா? இந்த சைடு கேப்பில் என்ன பண்ணுவோம்? நாலு நோட் பண்ணுவோம், இந்த சைடு ஒன்பது நோட் பண்ணுவோம். இதெல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுங்கள், ஏன்னா எதையுமே சிம்பிளை பண்ண முடியாது. ஒம்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சு, ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு, நாலேலா இருபத்தி எட்டு. இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இதுவும் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் தான். ஏழு இஸ்ட் அஞ்சானது எக்ஸ் இஸ்ட்டு இருபத்தஞ்சுக்கு வீத சமம் சொன்னாங்கன்னா இது ஈக்குவல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸோட மதிப்பு என்ன அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. இதை நம்ம லாஸ்ட் ரெண்டு நம்பர் அதுக்கப்புறம் இடையில உள்ள ரெண்டு நம்பர்னு போட்டு நம்ம சிம்ப்ளை பண்ணுவோம். இதில் இன்னும் கொஞ்சம் டைம் சேவ் பண்ணணும் அப்படின்னா நல்லா கவனிங்க. ஆல்ரெடி நான் அந்த மெத்தட்லாம் நான் பேசிக்காக நான் சொல்லியிருக்கேன் தான். இந்த ரேஷியோவில் செகண்ட் பொசிஷனும் அடுத்த ரேஷியோவில் செகண்ட் பொசிஷனையும் கேன்சல் பண்ணுங்கள். ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு அறுபத்தஞ்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஏழை அஞ்சை மல்டி பண்ணிங்கன்னா முப்பத்தஞ்சுன்னு கிடைக்கும். இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். அதாவது இப்போ இதிலேருந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாலாம் வந்து டைம்லாம் சேவ் ஆகாது, ஒரு ஜஸ்ட் ஒரு அஞ்சு செகண்ட் சேவ் ஆகும். அது நம்ம எடுத்து எழுதுவோம் என்ன, ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு எக்ஸ். இந்த எழுதுறதே நம்ம எடுத்து எழுதுற கூட நம்மளுக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகுது தானே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினா டைம் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் அந்த கான்செப்டில் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ஆகிய எண்களை வகுக்கும்போது மீதி பன்னிரெண்டை தருகிறது தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ மிகப்பெரிய எண்ணை காண்க அப்படின்னாவே நம்ம இந்த ரெண்டு நம்பர் ஹெச்எஃப் தான் எடுக்கணும். ஆனால் அந்த ரெண்டு நம்பர் என்ன அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பதில் மீதி எவ்வளோ கிடைக்குது, பன்னெண்டுன்னு கிடைக்குதா? அப்போ அந்த பன்னெண்டை மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே எட்டு வரும், இங்கே ஒன்றுன்னு வரும், இங்கே ஆயிரத்தி இரநூறு. ஓகே, அதே போல் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இதுலேயும் நம்ம பன்னெண்டை மைனஸ் பண்ணி என்ன மீதி சொல்லியிருக்காங்களோ அதை மைனஸ் பண்ண மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் இங்கே நாலு ஒன்று பத்தொம்போது. இந்த ரெண்டு நம்பருக்கான ஹெச்எஃப் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் இந்த ஹெச்எஃப் கண்டுபிடிக்கிறதுலே பெரிய நம்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துரும். நீங்கள் டானா ஒத்தல் போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். என்ன அப்படின்னா நம்மளுக்கு பெரிய நம்பராக வந்து நிற்கும், அதை எந்த நம்பரில் டிவைட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம குயிக்காக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் டானா ஒத்தலில். இப்போ நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா ஆப்ஷனில் இருந்தே நம்ம யோசிக்கிறோம். மிகப்பெரிய என்னன்னு கேட்டிருக்காங்களே, இப்போ கொடுத்துருக்க ஆப்ஷன்லேயே மிகப்பெரிய என்னென்ன அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு தான். ஓகேவா? இப்போது இந்த நம்பரில் யூனிட் டிஜிட்டை நீங்கள் கவனிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இப்போ ஆறுன்னு இருக்குது. இப்போ நம்ம மொதல் நம்பர் எட்டுன்னு இருக்கா? ஆறோட எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு எட்டு கிடைக்கும்? மூணை மல்டிபிள் பண்ணால் தான். ஓகே, ஆறு மூணா பதினெட்டுன்னு இருக்கா? ஆனால் இப்போ நீங்கள் அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு மூணால் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னாவே ஆயிரத்தி எட்நூறுக்கு மேலே போயிடும். ஓகே, அறநூறுன்னு இருக்குல்ல, ஸோ ஆயிரத்தி எட்நூறுக்கு மேலே போயிடும். அதனால இந்த ஆப்ஷன் வராது. குயிக்காக ரிஸ்கே இல்லாமல் யூனிட் டிஜிட்டை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது வாங்க, ஐநூற்றி இருபத்தி ரெண்டா? ஸோ ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நம்பர் லாஸ்ட்டில் ரெண்டுன்னு இருக்குது. இப்போ எட்டு வரணும் அப்படின்னா, லாஸ்ட்டில் எட்டு வரணும் அப்படின்னா இதை எதை மல்டிபிள் பண்ணணும்? நாலால் மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? இங்கே நாலால் மல்டிபிள் பண்ண இப்போ ஐநூறுன்னு இருக்குது, நாலால் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னாவே இதுவே என்ன ஒன்று மாறிடுது. அதே போல் ஒன்றால் மல்டிபிள் பண்ணாலும் நம்மளுக்கு சாரி இங்கே எட்டு தானே வரணும், அப்போ வராது. இப்போ நாலால் மல்டிபிள் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரம் சம்திங் போயிடுது, அப்போ இதுவும் வராது. புரிஞ்சுங்களா? உங்களுக்கு ரிஸ்கே இல்லாமல் எது வரும் வராதுங்கிறத யூனிட் டிஜிட்டை வச்சு நீங்கள் செக் பண்ணிடலாம். இப்போ ரிமைனிங் இருக்கிறது நூற்றி எழுபத்தி நாலு. இப்போ நாலுன்னு இருக்கா? நாலோட எதை நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா யூனிட் டிஜிட் நாலோட எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு எட்டுன்னு கிடைக்கும்? ரெண்டால் மல்டிபிள் பண்ணாலும் கிடைக்கும், ஏழால் மல்டிபிள் பண்ணாலும் எட்டுன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் ரெண்டால் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இரநூறு சம்திங் முந்நூறு சம்திங்கில் தான் இருக்கும். அப்போ ஏழால் மல்டிபிள் பண்ணுங்கள், ஏழு நாங்கள் இருபத்தெட்டுக்கு எட்டு, பேலன்ஸு ரெண்டு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது ரெண்டு, ஐம்பத்தி ஒன்றுக்கு ஒன்று, பேலன்ஸ் அஞ்சு, ஓரேழு ஏழு, ஏழு ப்ளஸ் அஞ்சு பன்னெண்டு, அப்போ ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு கிடைக்குதா? அப்போ இந்த நம்பர் டிவைட் ஆகுது. அப்போ இதை நம்ம செக் பண்ணணும். அப்போது இந்த நூற்றி எழுபத்தி நாலோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் லாஸ்ட் நாலு கிடைக்குன்னு பார்க்கணும். அப்போ ஒன்றால் மல்டிபிள் பண்ணால் வரும். அதே போல் பதினொன்று, அப்போ ஒன்றுன்னு வந்துச்சு அப்படின்னாவே ஒன்றோட நம்ம நிப்பாட்டக்கூடாது. பதினொன்று, இருபத்தொன்று, முப்பத்தொன்று அந்த மாதிரி கூட வரலாம். அப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பதினொன்றால் மல்டிபிள் பண்ணுறேன். பதினொன்றால் மல்டிபிள் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளானது தான். ஃபஸ்ட்டு பத்தால் மல்டிபிள் பண்ணிட்டு அடுத்து இந்த நூற்றி எழுபத்தி நாலு பத்தால் மல்டிபிள் பண்ணிவிட்டு அடுத்து ஒன்றால் மல்டிபிள் பண்ணிடலாம். ஓகே, பத்தால் மல்டிபிள் பண்ணோம்னா அப்படியே ஒரு ஜீரோ மட்டும் போட்டுடலாம். ஒன்றால் மல்டிபிள் பண்ணுறதா அதை ஒன்றை மட்டும் அப்படியே நீங்கள் நோட் பண்ணி ஆட் பண்ணுங்கள், நாலு வரும். இங்கே பதினொன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் ஒன்று, இப்போ இங்கே எட்டு ஒன்று ஒன்பது ஒன்று வருதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுங்கிறது. அப்போ நூற்றி எழுபத்தி நாலுங்கிற நம்பரு இந்த நம்பரை டிவைட் பண்ணுது. ஸோ ஆப்ஷன் பி தான் இதற்கான சரியான ஆன்சர். ஸோ அதுக்கப்புறம் ஆறு கூட டிவைட் ஆகலாமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கேட்டிருக்க கேள்வியை பார்க்கணும், மிகப்பெரிய எண் அப்படின்ட்டு. அப்போ கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆறு ரொம்ப சின்னது, அதோட பெரிய நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு தான். ஸோ அப்போ நூற்றி எழுபத்தி நாலு தான் இதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த ட்ரிக்கும் நம்மளோட எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் பார்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்க்காதவங்க அந்த வீடியோஸை பாருங்கள். என்னோடய வீடியோவை ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து தெளிவாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் எப்படி டெஸ்ட் பண்ணி கேட்டாலும் ஸ்மார்ட் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், மீசிமா காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? P square minus three P plus two, அதுக்கடுத்தது பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர். அப்போ ஃபஸ்ட் வந்து இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா என்ன வரும்? இதுலேருந்தே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இப்போது இங்கே கொடுத்துருக்கிறதுல மீப்போமா அப்படின்னு கேட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்ஷன் கொடுத்து ஒரு இடத்துல மட்டும் பெரிய ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, மோஸ்ட்லி அந்த பெரிய ஆப்ஷன் தான் அதற்கான ஆன்சர் வரும். நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பெரிய ஆப்ஷன் தான் ஆன்சராக வரும். ஒரு பர்சன்டேஜ் என்ன அப்படின்னா அவங்க இன்னொன்று ஒன்று சிமிலராக ஒரு பெரிய வேல்யூ கொடுப்பாங்க. அந்த இடத்துல தான் நம்ம கவனம் நம்ம பார்க்கணும். இப்போ இதுலேயே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். பி ஸ்கொயர் மைனஸ் டூ ஸ்கொயர்னு இதை மாற்றலாமா? பி ஸ்கொயர் மைனஸ் டூ ஸ்கொயர்ன்ட்டு. அப்போ இது என்ன வரும்? A square minus B square தானே. அப்போது ஏ ப்ளஸ் பி, அடுத்தது ஏ மைனஸ் பி. ஓகே, இதை நீங்கள் நோட் பண்ணலாம். இந்த ரெண்டு எங்கே வருது? ஆப்ஷன் டியில் மட்டும்தான் வருது. மற்றதெல்லாம் இண்டிவிஜுவலாக ஒன்று மட்டும்தான் வருது, இதெல்லாம் ரெண்டுமே வருது. அப்போ மீப்போமா அப்படின்னா காமன் டேர்ம் எடுத்துக்குவோம், பவர் வேல்யூ ஹை வேல்யூ இருக்கிறத எடுத்துக்குவோம், ஆல் டேர்ம்ஸும் எடுத்துக்குவோம். ஓகேவா? அப்போது இதுதான் இதற்கான ஆன்சருங்கிறத நீங்கள் ஃபாஸ்ட்டாக சூஸ் பண்ணி நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நீங்கள் இதில் இதை நாங்கள் என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன் என்ன பண்ணுவோம்? எந்த ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணால் ரெண்டு கிடைக்கும், அந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் மைனஸ் மூணு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்போது சாரி ரெண்டுன்னு வரணும் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டுன்னு சொல்லலாம். அப்போது மைனஸ் இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ், அப்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ரெண்டுன்னு கிடைக்கும். அது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் மைனஸ் த்ரீன்னு கிடைக்குதா? அப்போ இதில் இருந்து பி மைனஸ் ஒன்றும் பி மைனஸ் டூ தான் இதற்கான அந்த காரணிகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பி மைனஸ் டூ ஆல்ரெடி இருக்குது, இங்கேயே இருக்குது. ஓகே, அப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது என்ன? பி மைனஸ் ஒன்று தான், அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ இதுன்னு தெரிஞ்சுக்காதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாம்பிளில் இந்த குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன் இதெல்லாம் அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி மெத்தட்லாம் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பதினெட்டு, இருபத்தி நாலு மற்றும் முப்பது ஆகிய எண்களின் மீப்போவா காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். என்ன அப்படின்னா நீங்கள் சின்ன நம்பரே எடுத்துக்கோங்க. கொடுத்துருக்கிறது பதினெட்டு தானே சின்ன நம்பர். இந்த ஹெச்எஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த சின்ன நம்பர் மற்ற நம்பரை டிவைட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ டிவைட் பண்ணாது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் ரெண்டால் டிவைட் பண்ணுங்கள், ஒன்பது அப்படின்னு வருமா? ஓகேவா? அதே போல் ஒன்பது அப்படிங்கிறது ஆப்ஷனில் இல்லை, நீங்கள் அதை பற்றி யோசிக்கணும் அவசியம் இல்லை. மூணால் டிவைட் பண்ணுங்கள், பதினெட்டை மூணால் டிவைட் பண்ணிங்கன்னா நமக்கு ஆறுன்னு கிடைக்கும். இந்த ஆறு தான் ஆப்ஷனில் இருக்குது. ஆப்ஷன் சி தான், ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். என்ன அப்படின்னா இந்த ஆறுங்கிற நம்பர் பதினெட்டையும் டிவைட் பண்ணும், இருபத்தி நாலையும் டிவைட் பண்ணும், முப்பதையும் டிவைட் பண்ணும். ஓகே, ஸோ அப்போது ஆப்ஷன் அந்த டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தேர்வுக்கு விண்ணப்பித்த இரநூத்தி எழுபது நபர்களில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நபர் தேர்ச்சி அடைந்தனர் எனில் தேர்ச்சி சதவீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது இரநூத்தி எழுபது பேர் இருக்காங்க, அதில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆகிட்டாங்க. பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. இதே தேர்ச்சி அடைந்தவங்க தான் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. அப்போ இன்ட்டு ஹண்ட்ரட் நம்ம பார்க்குறோம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கூட நம்ம அடிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது இப்போது ஒன்பதால் அடிச்சு கொடுத்தீங்கன்னா மூவொம்போதா இருபத்தி ஏழு. அதே போல் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா டூ டைம்ஸ் என்ன வரும், பதினெட்டுன்னு வருமா? இருபத்தி அஞ்சில் பதினெட்டு போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஏழு. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே எழுபத்தி ரெண்டுன்னு இருக்குமா? எழுபத்தி ரெண்டுனா எயிட் டைம்ஸ் வரும். ஓகேவா? இப்போது இரநூத்தி எண்பதையும் சாரி இருபத்தெட்டையும் பத்தையும் மல்டிபிள் பண்ணிடணும். இரநூத்தி எண்பதுன்னு வரும், டிவைடட் பை மூணு. இப்போது மூணால் அடிச்சு கொடுத்தோம்னா ஒம்பது மூணா இருபத்தி ஏழு, பேலன்ஸ் ஒன்று, அப்போ பத்துன்னு வரும். மும்மூணா ஒம்பது, பேலன்ஸ் ஒன்றுன்னு வரும். அப்போ ஒன்று பை மூணு, தொண்ணூற்றி மூணு ஒன்று பை தொண்ணூற்றி மூணு ஒன்று பை மூணு பர்சன்டேஜுங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நீங்கள் இந்த தொண்ணூற்றி மூணுன்னு வந்ததுலேருந்தே ஆன்சர் சி தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிறத சூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டு ஒரு பாக்ஸ் கொடுத்து அதில் சிம்பிள் என்ன சிம்பிள் வரும் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆறு மைனஸ் பன்னெண்டு டிவைடட் பை நாலு ப்ளஸ் ரெண்டு. இப்போ நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணிங்கன்னா இப்போ இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. இங்கே ஆறு மைனஸ் பன்னெண்டு டிவைடட் பை நாலு, இந்த நாலு ப்ளஸ் ரெண்டை ப்ராக்கெட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டென்னுன்னு வருது. அப்போ போர்ட் மாஸ் ரூல் படி நம்ம என்ன பண்ணணும்? போர்ட் மாஸ் ரூல் படி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளதை நம்ம சால்வ் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு இதை நம்ம சால்வ் பண்ணணுமா? என்ன ஆகும்? பன்னெண்டு டிவைடட் பை ஆறுன்னு வரும். இப்போது நம்ம இப்போ மற்றதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா டிவைட் தான் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணணும். இதை டிவைடில் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டுன்னு கிடைக்குமா? அப்போ ரெண்டு பாக்ஸு ஆறு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு பத்து. ஓகேவா? இப்போது இங்கே தான் நீங்கள் பாக்ஸில் என்ன வரும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணணும். இப்போ ஏதோ சம்திங் நம்பர் வரும், அதை நீங்கள் ரெண்டால் ம மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு பத்து கிடைக்கும். ஏதோ ஒரு சம்திங் நம்பர் வரும், அதை நீங்கள் ரெண்டால் மைனஸ் பண்ணால் பத்து கிடைக்கும். அப்போ ரெண்டால் மைனஸ் பண்ணி பத்து கிடைக்கும்னா இந்த இடத்துல என்ன இருக்கணும்? பன்னெண்டுன்னு இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் ரெண்டால் மைனஸ் பண்ணும்போது பத்துன்னு கிடைக்கும். அப்போ இங்கே பன்னெண்டுன்னு வர வாய்ப்பு இருக்கா? ரெண்டு இன்ட்டு ஆறு பன்னெண்டு. அப்போ மல்டிபிள் அப்படிங்கிறத அதுக்கான சரியான ஆன்சர். இது வந்து நம்ம சிம்பிள் வர்றதுங்கிறனால எடுத்தோடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம ப்ளஸ்ஸோ மல்டிபிளோ எல்லாம் போட்டுடலாம்ல சார் அப்படிங்கிறத நீங்கள் உங்களோட கெஸ்ஸிங். ஓகே, அதை மல்டிபிள் பண்ணிவிட்டு பத்து கிடைக்காதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது கொஞ்சம் யோசிக்கிற அளவுக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது, நல்லா தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பழ வியாபாரி தான் வாங்கிய மாம்பழங்களில் பத்து சதவீதம் அழுகிவிட்டன. தன்னிடமிருந்த மீதி மாம்பழங்களில் நாற்பத்தி ஆறு ரெண்டு பை மூணு சதவீத பழங்களை விற்றுவிட்ட பின் மீதி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பழங்கள் மிஞ்சின எனில் அவர் வாங்கிய மொத்த பழங்கள் எத்தனை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவர் அவர்கிட்ட இருக்க எல்லாமே விற்றது போக மீதி பழங்கள், இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பழங்கள்னு பார்க்குறோம்ல, இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பழங்கள் எத்தனை சதவீதத்துக்கு சமம்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அவர்கிட்ட இருக்க பழங்களோட சதவீதம் என்னன்னு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அது எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, இப்போது நம்ம ஒரிஜினலாக இருக்க நூறு சதவீதம்னு நம்ம எடுத்துக்கோம்ல, அப்போது இங்கே ஸ்டார்டிங்கில் நூறு அவர்கிட்ட இருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்கணும். இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக பாருங்கள். அவர்கிட்ட பத்து மாம்பழங்கள் அழுகிருச்சா, சரி ப பத்து சதவீதம். அப்போது பத்து சதவீதம் நான் மேலே நோட் பண்ணுறேன். இப்போ நூறுலேருந்து பத்து சதவீதம் என்ன? பத்து. மேலே போட்டிருக்கிறது சதவீதத்தோட வேல்யூ, கீழே போட்டிருக்கிறது அந்த நூறுலேருந்து கண்டுபிடிச்ச அளவு பத்துன்னு இருக்குமா? அப்போ மைனஸ் பண்ணி அழுகிருச்சுன்னா மைனஸ் பண்ணிடணும். மீதி இருக்கிறது அவர்கிட்ட தொண்ணூறு தான். இந்த தொண்ணூறு பழங்களில் தான் அவர்கிட்ட எத்தனை? நாற்பத்தி ஆறு ரெண்டு பை மூணு சதவீத பழங்கள் விற்றுட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இந்த நாற்பத்தாறு ரெண்டு பை மூணுங்கிற கலப்பு பின்னம் தானே, அதை பின்னமாக மாற்றினீங்க அப்படின்னா நாற்பத்தாறு இன்ட்டு மூணு வேறு பதினெட்டு ப்ளஸ் பன்னெண்டுக்கு எட்டு பேலன்ஸ் ஒன்று, முன்னாங்க பன்னெண்டு ஒன்று பதிமூணு ப்ளஸ் ரெண்டு மேலே இருக்க வேலையை ஆட் பண்ணுமா ரெண்டு டிவைடட் பை மூணு. அப்போ மொத்தத்துக்கு நூற்றி நாற்பது டிவைடட் பை மூணு சதவீதம். இதை மறந்துடக்கூடாது. இப்போது சதவீத வேல்யூங்கிறது பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து இந்த நூற்றி நாற்பது பை மூணு சதவீதம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இங்கே நூற்றி நாற்பது டிவைடட் பை மூணு டிவைடட் பை ஹண்ட்ரட், இந்த பர்சன்டேஜ் பதிலாக ஹண்ட்ரட்னு போடுவோம், இன்ட்டு தொண்ணூறுன்னு வரும். ஓகேவா? அப்போ இந்த மூணு அப்படிங்கிறது இந்த சைடு நம்ம நூறோட மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா அப்போது நூற்றி நாற்பதுன்னு வந்துட்டு டிவைடில் இந்த முன் மூணுன்னு இருக்கும். அப்போ என்ன மாறிடும்? முந்நூறுன்னு மாறிடும். புரிஞ்சுங்களா? ஸோ ஒவ்வொன்றும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ நூற்றி நாற்பது டிவைடட் பை முந்நூறு இன்ட்டு தொண்ணூறு, இதை நீங்கள் அடிச்சு கொடுக்கணும். அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஜீரோ அந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு மூணு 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 மூணா ஒம்பது. அப்போ பதினாலு இன்ட்டு மூணு என்ன வரும்? முன்னாங்க பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, ஒரு மூணு மூணு ஒன்று நாலு நாற்பத்தி ரெண்டு. அப்போது இந்த தொண்ணூறு பழங்களில் நாற்பத்தி ஆறு ரெண்டு பை மூணு சதவீதம் என்னன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. இந்த நாற்பத்தி ரெண்டு பழங்களை தான் விற்றுட்டாங்க. விற்றது போக மீதி என்ன இருக்கும்? நாற்பத்தி எட்டு இருக்கும். அப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாற்பத்தி எட்டு சதவீதம் தான் அவர்கிட்ட மீதி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சா? இந்த ஸ்டெப்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எத்தனை சதவீதம், நாற்பத்தி எட்டு சதவீதம் தான் அந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதுலேருந்து நூறு சதவீதம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இதை எப்பயும் போல் பாக்ஸ் மெத்தடில் நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? பாருங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாலு நாற்பத்தி எட்டா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ நாற்பத்தி எட்டாலே அடிச்சு கொடுத்தீங்க இங்கே நாலுன்னு வருமா? நாலு இன்ட்டு நூறு நானூறு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ ஈஸியாக அவர்கிட்ட எத்தனை பர்சன்டேஜ் எத்தனை பழங்கள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த பழங்களோட எண்ணிக்கை எத்தனை சதவீதத்துக்கு சமங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாவே ஈஸியாக பாக்ஸ் மெத்தடில் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ இதுதான் இங்கே கேட்டிருக்கிறது. இப்போ நம்ம டே நம்பர் ஃபிஃப்டீனில் நிறையா சம் நம்ம பார்த்துட்டோம், ஷார்ட்கட்டும் யூஸ் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அதே போல் நம்ம எவ்வளோ மார்க் இருபத்தி அஞ்சுக்கு எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷன்லையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட பேட்சை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக மேக்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க, தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸில் twenty five out of twenty five எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.